ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் IBC Tamil பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் 19 முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் ஆகியன கலவை நிலையிலும் அதேபோல தனியாக ஏனைய உலக நிலவரங்களும் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை மற்றும் சமகால உலக நிலவரங்களின் மீதான பார்வையை பதித்துக் கொள்ளலாம். சாண ஏறிக்கொள்ள முழம் சறுக்கிக் கொள்வது என்பார்கள். அதுபோலவே உலக அரங்கில் பேரழிவுமிக்க மோதல் களமாக இருந்த காசாவை ஒரு அமைதி பிராந்தியமாக மாற்றும் வகையில் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பின் அனுசரணையுடன் மேற்கொள்ளப்பட்டு வரும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதற்கட்டத்தில் இன்று சில சாண்கள் ஏறிக்கொள்கின்றன. இன்று உள்ளூர் நேரப்படி நண்பகலுக்கிடையில் இரண்டு தரப்பிலும் இருந்தும் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற காலக்கெடு ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் அந்த நிர்ணயத்தின் அடிப்படையில் இந்த பதிவு பதியப்படும் போது கைதிகளின் விடுதலை இடம்பெற்று வருகின்றது. காசாவில் ஹமாஸின் பிடியில் உயிருடன் இருப்பதாக கருதப்படும் 20 இஸ்ரேலிய பணிய கைதிகளும் அதேபோல ஹமாஸின் பிடியில் இருந்தபோது தாக்குதல்களில் மரணித்த பணிய கைதிகளின் உடல எச்சங்களும் இஸ்ரேலிடம் கையளிக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த நகர்வு இடம்பெற்ற பின்னர், அதாவது விடுவிக்கப்பட்ட இஸ்ரேலிய பணைய கைதிகள் இஸ்ரேலின் எல்லைக்கு சென்றதும் இஸ்ரேலிய பிடியில் உள்ள 2000 பலஸ்தீன கைதிகளும் படிப்படியாக விடுதலை செய்யப்படுவார்கள் என கூறப்படுகின்றது. முதல் கட்டமாக இந்த பதிவு பதியப்படும் போது கைதிகளின் பரிமாற்றம் இடம்பெற்று வருகின்றது. இன்று காலை இஸ்ரேலிய தலைநகர் டெல் அவிவில் சூரியன் உதித்துக் கொள்ள முன்னரே பணைய கைதிகளின் சதுக்கத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருந்து கைதிகளின் விடுதலை ஒளிபரப்பப்படும் பாரிய திரையின் முன்னால் இந்த பதிவு பதியப்படும் போது இந்த காட்சிகளை பார்ப்பதை அவதானிக்க முடிந்தது. இன்றைய நிகழ்ச்சி நிரலில் கைதிகளின் விடுதலை, அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலிய நாடாளுமன்றத்தில் ஆற்றிக்கொள்ளும் உரைக்குரிய நிகழ்ச்சி நிரல், அதற்கு பின்னர் அவரது இணை தலைமையில் இடம்பெறவுள்ள உச்சி மாநாடு ஆகியன முக்கியமான நகர்வுகளாக பதியப்பட்டுள்ளன.
காசாவுக்குரிய அமைதி ஒப்பந்தத்துக்குரிய கைச்சாத்திட நகர்வு உட்பட முக்கியமான அரங்க காட்சிகள் இடம்பெறவுள்ள இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளவென ஏற்கனவே எகிப்தின் செங்கடல் நகரான ஷார்ம் எல் ஷேக்குக்கு உலகத் தலைவர்கள் பயணப்பட்டு வருகின்றார்கள். ஐநா பொதுச் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்ரஸ் இன்று அதிகாலை எகிப்தில் தரையிறங்கிய பின்னர் பிரித்தானிய பிரதமர் சர் கேர் ஸ்டாமர், கனேடிய பிரதமர் மார்க் கார்னி, உள்நாட்டு அரசியல் நெருக்கடிகளால் திணறிக்கொள்ளும் பிரெஞ்சு அரசு தலைவர் Emmanuel Macron, German chancellor Friedrich Merz, இத்தாலிய பிரதமர் ஜியார்ஜியோ மெலானி மற்றும் ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்சஸ், துருக்கிய அரசு தலைவர் தைப் எர்டோகன், இந்தோனேசிய அரசு தலைவர் ஆகியோரும் வரிசை கட்டி எகிப்துக்கு தற்போது இந்த உச்சி மாநாட்டை மையப்படுத்தி செல்கின்றார்கள். ஆக மொத்தம் காசாவை மையப்படுத்தி இன்றைய பரபரப்பு நிகழ்வுகள் உலக அமைதியில் சாணேறிக்கொள்ளும் வகையில் இருந்தாலும் காசாவிலும் ஆப்கானிலும் பாகிஸ்தானிலும் ஏற்படக்கூடிய ப்ராக்சி கான்ஃபிளிக்ட் ரக மோதல்களின் அச்சங்களால் முளம் சறுக்கும் அறிகுறிகளும் தெரிகின்றன. லத்தீன் ஊடாக பிரெஞ்சுக்கு சென்று அதன் பின்னர் ஆங்கில வார்த்தையாக மாறிய புரோக்ரசி என்ற பதத்தின் குறியீடாக இருக்கும் இந்த புரோக்சி என்ற பதமானது இன்னொருவருக்காக செய்யப்படும் நிலைக்குரிய அதிகாரம் சார்ந்தது என்பது நீங்கள் அறிந்து கொண்ட ஒரு விடயம். அந்த வகையில் ஈழத்தமிழர்களின் உள்ளூர் மற்றும் டயஸ்போரா தளங்கள் முதல் உலக அரங்க களங்கள் வரை இவ்வாறான ப்ராக்சிகளின் தாக்கத்துக்கும் எதிர்வினைக்கும் நகர்வுகள் இருக்கின்றன. இன்றைக்கு 4 தசாப்த காலத்துக்கு முன்னர் 1987 இலங்கை தீவில் உருவாகி கொண்ட இந்தோ ஸ்ரீலங்கா ஒப்பந்தத்தின் பின்னர் தியாகி திலீபனின் தியாக மரணம் மற்றும் தீருவிலில் 12 நாயகர்கள் தீயுடன் சங்கமித்த பின்னர் அன்று இதே அக்டோபர் மாதத்தில் இந்திய படையினரின் ஆபரேஷன் பவான் யாழ்குடாவில் ஆரம்பித்த பின்னர் தமிழர் தாயகத்தில் இந்தியாவுக்குரிய ப்ராக்சி அமைப்புகள் இயங்கிய வரலாறு ஈழத்தமிழர்கள் அறிந்த கசப்பான ஒரு வரலாறு. இப்போது அதே வரலாற்று தடத்தில் தமிழர்களின் தலைவரின் பெயரை சொல்லி தமிழினத்தை கருவறுக்க துடிப்போர்களின் ப்ராக்சிகள் பிரான்ஸ் வரை கூட்டம் போடும் அளவுக்கும் புதிய 2.0 ப்ராக்சிகள் தமிழர் தாயகத்தை மையப்படுத்தியும் உருவாகிவிட்டார்கள். இப்போது உலக அரங்கில் கூட அதனை ஒத்த ஒரு ப்ராக்சி கான்ஃபிளிக்ட் ஆட்டம் காசாவிலும் ஆப்கானிலும் உருவாக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் ட்ரம்பின் காசா அமைதி திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தை கடுமையாக சவாலுக்குள்ளாக்கக்கூடிய, இல்லையென்றால் சிக்கலுக்குள் தள்ளக்கூடிய முக்கியமான பிரச்சனையாக ஹமாஸ் உறுப்பினர்களுக்கும் டக்மோஷ் குழு உறுப்பினர்களுக்கும் இடையே காசாவில் மோதல்கள் வெடித்து பலர் கொல்லப்பட்டுள்ளனர். காசாவில் இஸ்ரேலிய படையின் தாக்குதல்களால் சிதறியோடிய பலஸ்தீன மக்கள் இப்போது தமது உள்ளூர் போராட்ட குழுக்கள் மேற்கொள்ளும் வன்முறைகளால் சிதறியோட தலைப்பட்டனர். அந்த காட்சி கடந்த சனிக்கிழமை தென்பட்டது. கடந்த சனியன்று ஹமாஸின் ஆயுத பிரிவின் மூத்த தளபதியான இமாத் அகேலின் மகன் உட்பட்ட இருவர் டாக்மோஷ் ஆயுததாரிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட பின்னர் இரண்டு தரப்புக்கும் இடையில் மோதல் வெடித்தது. இந்த மோதல்களில் 19 டக்முஷ் ஆயுததாரிகளும் 8 ஹமாஸ் போராளிகளும் கொல்லப்பட்டனர். இந்த மோதல்களால் காசாவுக்கு திரும்பிய பல பலஸ்தீன மக்கள் மீண்டும் அங்கிருந்து தப்பியோட வேண்டிய ஒரு கசப்பான நிலைமை ஏற்பட்டுள்ளது. இப்போது காசா ஒரு உள்ளக போரை எதிர்நோக்கிக் கொள்வதால் இஸ்ரேலுடன் இணைந்து பணியாற்றுபவர்களையும் துரோகிகளையும் காசாவிலிருந்து அகற்றிக் கொள்வதற்கான நடவடிக்கை என்ற அழைப்பில் ஹமாஸ் தனது தரப்பில் 7000 உறுப்பினர்களை 24 மணி நேரத்துக்குள் மீண்டும் தமது படை அணிகளில் இணைந்து கொள்ளுமாறு ஒரு அவசர அழைப்பை விடுத்துள்ளது. காசாவுக்கு நிச்சயமாக சமாதானம் வரும், காசாவில் இனிமேல் போர் இல்லை, அது முடிவடைந்து விட்டதாக தனது மத்திய கிழக்குக்கான பயணத்தில் ஏர்ஃபோர்ஸ் ஒன்னில் பறக்கும் போது அமெரிக்க அரசு தலைவர் ட்ரம்ப் குறிப்பிட்ட விடயம் உலக அரங்கில் பரவலாக பகிரப்படும் ஒரு விடயமாக உள்ளது. ஹமாஸுக்கு எதிரான போர் முடிவுக்கு வந்து விட்டதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இன்னமும் அறிவித்துக் கொள்ளவில்லையே என ஏர்ஃபோர்ஸ் ஒன் விமானத்தில் வைத்து ஊடகர் ஒருவர் கேள்வி எழுப்பிய போது அதற்கு பதிலளித்த ட்ரம்ப் போர் முடிந்து விட்டது என குறிப்பிட்டு மீண்டும் மீண்டும் அதனை அழைத்து குறிப்பிட்டார். இது உங்களுக்கு புரிந்ததா என கேள்வி கேட்ட ஊடகருக்கே அவர் ஒரு பதில் கேள்வியையும் எழுப்பிக் கொண்டார். இந்த பின்னணியில்தான் புதிய புராக்சி மோதல்களுக்குரிய மொசாட் சூட்சுமங்களும் காசாவில் நகர்த்தப்படுகின்றன. இதே போல இன்னொரு முனையில் ஆப்கான் பாகிஸ்தான் மோதலும் வெடிக்கின்றது. தலிபான்களின் வெளியுறவு அமைச்சர் அமீர் கான் முத்தக்கி தனது இந்திய பயணத்தை ஆரம்பித்த நாளில் பாகிஸ்தான் வான்படையினர் ஆப்கான் தலைநகர் காபூல் உட்பட்ட இடங்களில் கடுமையான தாக்குதல்களை நடத்தியதன் மூலம் ஆப்கானிஸ்தானை மையப்படுத்தி இந்தியாவும் பாகிஸ்தானும் கூட ஒரு புராக்சி மோதல் களத்தை உருவாக்க தலைப்படுவது தெரிகின்றது. இந்த மோதல்களில் தத்தமது தரப்புகளில் பலர் கொலையுண்டதாக பாகிஸ்தான் இராணுவமும் தலிபான்களும் தெரிவித்துக் கொண்டனர். பாகிஸ்தான் நேற்று ஆப்கானிஸ்தானுடனான எல்லையை அவசரமாக மூடியுள்ளது. ஆக மொத்தம் உலக அரங்கை அமைதிப்படுத்த முடியாத வகையில் புராக்சிகளின் ஆட்டம் காசா, உக்ரைன், ஆப்கான் என ஏதோ ஒரு வகையில் தொடரத்தான் செய்கின்றது. உலகத்தை இவ்வாறு புராக்சிகளின் பிணியுட்பட்ட பல பதற்ற பிணிகள் வாட்டிக்கொள்ளும் நிலையில் இலங்கையிலும் அதன் நாட்பட்ட இனவாத பிணி மீண்டும் தலையெடுக்க தலைப்படுகின்றது. ராஜபக்ஷ அதிகார மையம் இந்த தலையெடுப்பை செய்ய தலைப்படுகின்றது.
உலக சுகாதார அமைப்பின் இயக்குனர் நாயகம் தற்போது இலங்கையில் தென்கிழக்காசிய பிராந்திய சுகாதார உச்சி மாநாட்டை இன்று ஆரம்பித்த பின்னணியில் இலங்கையின் நாட்பட்ட இனவாத பிணி அதிர்வுகளை உருவாக்க தலைப்படுகின்றது. அந்த வகையில் 2005 இடம்பெற்ற அரசு தலைவர் தேர்தல் களத்தில் வடக்கு கிழக்கு மக்கள் வாக்களிக்காமல் இருப்பதற்கு விடுதலை புலிகள் அமைப்புக்கு மஹிந்த ராஜபக்ஷ நிதி வழங்கினார் என்ற பழைய பல்லவியை மீண்டும் ஸ்ரீலங்காவின் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா கொழும்பில் நேற்று அவிழ்த்து விட்டார். அந்த அவிழ்த்து விடல் முதல் கிளாடியேட்டர் அர்ச்சுனா பிரான்சில் நேற்று தனது அரசியல் கடையை விரித்து மூடிய நிலை வரை இந்த புராக்சிகளின் ஆட்டம் தொடர்கின்றது. பரிசில் சந்தித்துக் கொள்வோமா என தனது ஆதரவாளர்களுக்கு குறிப்பிட்ட அர்ச்சுனா தலைநகர் பரிசிலிருந்து பல கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள 65ஆம் பிராந்திய செப்பலன் செர்ரல் பகுதியில் தான் தனது சகோதரனின் உதவியுடன் இந்த சந்திப்பை நடத்தியமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தீவில் தற்போது மாகாண சபை தேர்தல் களத்துக்குரிய அசுமாத்திய கதைகள் வரும் பின்னணியில் அந்த களத்தில் தமிழர் தாயகத்தில் களமிறங்க பலரும் தயாராகி கொள்ளும் பின்னணியில் மாகாண சபை தேர்தலுக்கு பணம் வேண்டும் என்ற சுருதிகளும் ராஜபக்சர்களின் புதிய ஆதரவாளர் புராக்சி முகங்களிடமிருந்து வருவதை அவதானிக்க முடிகின்றது. இந்த மாகாண சபை தேர்தல் களத்தில் போட்டியிடுவதற்காக தமது ஐக்கிய மக்கள் சக்தியின் சில நாடாளுமன்ற முகங்கள் பதவி விலகி ஒரு தியாகத்தை செய்து கொள்வதற்கு தயார் என ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சி தலைவரான சஜித் பிரேமதாசா தெரிவித்த நிலையில்தான் மாகாண சபை தேர்தல்களை எதிர்கொள்வதற்குரிய தமிழர் தாயக அரசியல்வாதிகளின் ஓட்டங்களும் இடம்பெறுகின்றன. ஆனால் சஜித் பிரேமதாசாவை பொறுத்தவரை அவர் இவ்வாறான தியாகங்களை எல்லாம் தமது தரப்பு மாகாண சபைக்காக செய்ய தயார் என குறிப்பிடும் போதிலும் 2020 அவரது ஐக்கிய மக்கள் சக்தி உருவாக்கப்பட்ட பின்னர் இதுவரை அந்த தரப்பால் ஆட்சி அதிகாரத்தை தக்க வைக்கும் வகையில் ஒரு கனமான வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியவில்லை எனவும் 2 நாடாளுமன்ற தேர்தல்கள், ஒரு அரசு தலைவர் தேர்தல், ஒரு உள்ளூராட்சி தேர்தல் ஆகியன கடந்துவிட்ட போதிலும் சஜித் தரப்பால் இந்த தேர்தல் களங்களில் பெரும் அறுவடைகளை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதும் கசப்பான யதார்த்தமாக தொடரத்தான் செய்கின்றது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து தமிழக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் தமிழகத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கரூரில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மேற்கொண்ட பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியான நிலைமை தொடர்ந்தும் அதிர்வுகளை ஏற்படுத்தி வருகின்றது. இந்த மரணங்களின் விடயத்தில் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்த சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை எதிர்த்து விஜய் சார்பில் இந்திய உச்ச நீதிமன்றத்தை தாக்கல் செய்த மனு மீது இன்று தீர்ப்பு வெளியாக உள்ளமை அந்த தரப்புக்கும் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இந்த பரப்புரை கூட்டத்திற்கு தமிழக காவல்துறை உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யவில்லை என எதிர்க்கட்சிகள் தமிழக அரசு மீது விமர்சனங்களை முன்வைத்தாலும் தமிழக காவல்துறையும் தமிழக அரசாங்கம் பதில் விமர்சனங்களை முன்வைத்தது. விஜய் தரப்பு தம்மால் முன்வைக்கப்பட்ட விதிகளை பின்பற்றவில்லை எனவும் விஜய் குறித்த பரப்புரை கூட்டத்துக்கு உரிய நேரத்துக்கு செல்லவில்லை எனவும் தமிழக அரசு சார்பில் பதில் குற்றச்சாட்டுகள் தொடுக்கப்பட்ட நிலையில்தான் இந்த விடயத்தில் ஒரு சிறப்பு விசாரணை குழுவை அமைத்தது சென்னை உயர் நீதிமன்றம். ஆனால் இந்த சிறப்பு விசாரணை குழு செல்லாது என்பதாக விஜய் தரப்பில் இந்தியாவின் உச்ச நீதிமன்றத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை ஒரு முறையீடு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில்தான் அந்த முறையீட்டுக்குரிய தீர்ப்பு இன்று வெளியாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த பதிவு பதியப்படும் போது இந்த தீர்ப்பு வெளியாகவில்லை. இதற்கிடையே கடந்த மாதம் 27ஆம் தேதி இடம்பெற்ற கரூர் சம்பவத்துக்கு பின்னர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் எங்குமே செல்லாமல் தனது நீலாங்கரை மற்றும் பட்டினப்பாக்கம் இல்லத்தில் மாறி மாறி வசித்து வருவது எதிர்கட்சிகளாலும் விமர்சிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ஏனைய உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பிரான்சில் 2.0 லெகோர்னோ அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவை கூட்டம் இன்று பிற்பகலில் இடம்பெறுகின்றது. ஆயினும் அதே சமகாலத்தில் இந்த புதிய அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையில்லா பிரேரணையும் இன்று அதிதீவிர வலதுசாரி தரப்பான ரசம்பிள் நேஷனல், அதாவது மரைன் லூப்பனின் தேசிய பேரணி கட்சியால் தாக்கல் செய்யப்பட உள்ளமையும் இன்னொரு விடயம். நேற்று அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரனும் அவரால் மீண்டும் நியமனம் செய்யப்பட்ட பிரதமரும் புதிய அரசாங்கத்தை உருவாக்கி கொண்டாலும் அந்த அரசாங்கமும் ஏற்கனவே கண்டனத்தை எதிர்கொண்டு வருகின்றது. தற்போதைய அமைச்சரவையில் பல அமைச்சக முகங்கள் மக்ரனை ஆதரித்தமைக்காக இந்த அமைச்சக பதவிகளை பெற்றுள்ளதான கண்டனங்கள் வலுத்து வருகின்றன. இந்த அரசாங்கம் மெக்ரோனிசத்தின் உச்சக்கட்டத்தை நினைவூட்டுவதாகவும் 34 அமைச்சர்களின் பட்டியலில் பலர் மக்ரனின் தீவிர ஆதரவாளர்களாக இருப்பதால் மக்ரோனிசத்தின் புதிய டைட்டானிக் கப்பல் என்ற அரசாங்கம் துரிதமாக மூழ்கும் எனவும் எதிர்வு கூறப்படுகின்றது. இறுதியாக நேற்று முதல் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் EES எனப்படும் என்ட்ரி எக்ஸிட் சிஸ்டம், அதாவது நுழைவு மற்றும் வெளியேறும் திட்டத்தில் பல பயணிகள் எல்லையில் தமது பயோமெட்ரிக் எனப்படும் உயிரியல் தகவல்களை பதிவு செய்து வருகின்றனர். ஒன்றியத்தின் குடிமக்கள் அல்லாதவர்கள் ஐரோப்பாவின் ஷெங்கன் வலய பகுதிக்குள் பயணிப்பதற்கு முன்னர் தமது முகங்களின் நிழற்படங்கள் மற்றும் கைரேகைகளை பதிவு செய்த பின்னரே தமது பயணத்தை தொடர வேண்டிய நிலைமை நேற்று முதல் உருவாகியுள்ளது. இனிமேல் இவ்வாறாக பயணிப்பவர்களின் கடவுச்சீட்டுகளில் விசா குத்தப்பட மாட்டாது. அதற்கு பதிலாக கடவுச்சீட்டுக்குரியவர்களின் முகங்கள், கைரேகைகள் மற்றும் நுழைவு திகதி, வெளியேறும் திகதிகள் டிஜிட்டல் முறையில் பதிவு செய்யப்படும். எல்லை கடப்பை வேகமாகவும் திறமையாகவும் மாற்ற இந்த அமைப்பு அறிமுகப்படுத்தப்படுவதாக கூறப்பட்டாலும் ஐரோப்பிய ஒன்றிய எல்லைகளுக்குள் யார் நுழைகின்றார்கள், யார் அங்கிருந்து வெளியேறுகின்றார்கள் என்பதை கண்காணிப்பதற்கும் சட்டவிரோத குடியேறிகளை கட்டுப்படுத்துவதற்கும் உரிய தகவல்களை இந்த பதிவு வழங்கும் எனவும் ஐரோப்பிய ஒன்றியம் குறிப்பிடுவது இங்கு ஒரு முக்கியமான விடயமாகும். இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.